ஐயா எத்தனை நைட் டியூட்டி, எத்தனை டே டியூட்டி, ஆஸ்பத்திரியே கதியா இருந்தா போதுமா? 2 மாசமா இங்கேயே வீட்டுக்கு போக வேண்டாமா? இல்லையா?
இல்லப்பா, இல்ல இல்லப்பா, காலைல 10 மணிக்கு வா. பாப்பா ஏடிஎம் மிஷினில் பணம் போட்டாங்கன்னா காந்தி ஜெயந்திக்கு அப்புறம் டாஸ்மாக் திறந்த மாதிரி கூட்டம் வருது. இல்லைனாலும் அதே மாதிரி கூட்டம் தான் வருது. எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியதாகுது. அப்புறம் வா இல்லை இல்லை இல்லைன்னு நவம்பர் மாதம் 8ஆம் தேதியில் ஆரம்பித்த தொல்லப்பா இது அப்படியே தான் இருக்குது.
நிலைமதும் இதோ மாறிடும், இப்போ மாறிடும், இந்த மாறிடும்னு நாட்டுல 2 பேரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஒன்று பிரதமர் நரேந்திர மோடி,
இன்னொன்னு எங்க முதலாளி Apollo reddy.
பிரதமர் மோடி ஏதோ சீர்திருத்தம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றாரு, மெய்யாலுமே அது ஜனங்களுக்கு புரியலமா.
உண்மையிலே இந்த Apollo ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் தான் என்னையா, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்றது ஜனங்களுக்கும் புரியல, கட்சி தொண்டர்களுக்கும் புரியல.
ஏடிஎம் வாசல்ல நிற்கிற மக்கள் மூஞ்சிலும் இதே கவலை தான் தெரியுது. ஆக மொத்தம் நம்ம இந்தியாவுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு தெரியுது.
இப்படிதான் சிம்பிளான காய்ச்சல் தான் முதல்வருக்குன்னு Apollo ஆஸ்பத்திரி சொல்லிச்சு. 2 நாள்ல இருந்து பார்த்தா எல்லாம் குணமாயிடும்னு சொன்னாங்க ஐயா.
இந்த பழைய 1000 ரூபா 500 ரூபா நோட்லாம் செல்லாதுன்னு பிரதமர் மோடி சொன்னார்ல, அன்னைக்கு நைட்டு என்ன சொன்னாருன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி இந்த இதெல்லாம் செல்லாது, அதனால் இந்த மாதிரி பேங்க்லாம் 2 நாளைக்கு வேலை செய்யாது, இந்த மாதிரி 3ஆம் நாளைக்கு போய் இந்த மாதிரி நீங்கள் பேங்க்கில் போய் பர்செல்லாம் குத்துன்னு அப்புறம் புதுசை மாற்றிக்கலாம், இது மாதிரி 3 நாளைக்கு அப்புறம் ஏடிஎம்ல புது நோட்டெலாம் வரும்னாரு. இனி 20 நாள் ஆச்சு. அவர் இந்த மாதிரி சொன்னார், அந்த மாதிரி ஒன்றுமே நடக்கலை. எல்லாம் கியூ கட்டின்னு தான் நின்றுக்கிறாங்க. இன்னும் பணம் எல்லாருக்கும் வந்த பாடு இல்லை. போன 1ஆம் தேதி எல்லாரும் போய் நிற்க போகிறாங்க பேங்க்கில். பேங்க்காரெல்லாம் மொழி புதுங்கி நிற்பான். எல்லாரும் காசு எடுக்கிறதுக்கு நம்ம ஊரில் ஏடிஎம் மிஷின் கிடையாது. ஏடிஎம் மிஷின் இருந்தாலும் உள்ள காசு கிடையாது. காசு கிடையாதுன்னா புது 2000 ரூபா கிடையாது, புது 500 ரூபா கிடையாது. ஏன் பழைய 100 ரூபாயும் காணோம், பழைய 50 ரூபாயும் காணோம், பழைய 20 ரூபாயும் காணோம், பழைய 10 ரூபாயும் காணோம். 10 ரூபாலாம் காயினை குத்துனுங்கிறாங்கம்மா.
ட்ரீட்மெண்டே ஆரம்பிக்காம முதல்வர் 2 நாள்ல குணமாயிடுவோம் சொன்னாங்க ஐயா.
அதே மாதிரி தான் புதுசா பணம் எல்லாம் அச்சே அடிக்காம 2 நாள் எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு பிரதமர் மோடி சொன்னார் பாத்தீங்களா? அதான்
நிமோனியா காய்ச்சல் 2 நாள்ல குணமாகாது.
இந்த கருப்பு பணத்தையும் 2 நாள்ல ஒழிக்க முடியாது. அதாவது 2 நாள்ல இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு பிரதமர் மோடி சொன்னாரு. அதுக்கப்புறம் இவர் இந்த ஜாக்கி ஜானா ப்ரூஸ்லி அவர் யார் பாரு, இந்த இது ஜெட்லி, அருண் ஜெட்லி, அவர் வந்து மேட்ரை லீக் பண்ணிட்டார். இல்லைம்மா குறைஞ்சது 3 வாரமாவது ஆகும்னாரு. நல்ல வேளை அவர் சொன்னார் நான் காட்டியும் பிரதமர் மோடி இதெல்லாம் வெளியில சொல்லிக்க வேணாம், அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. அப்புறம் இந்த கோவாவில் ஒரு மீட்டிங்கில் வந்து பிரதமர் மோடி என்ன சொன்னார், இல்லைங்க 50 நாள் ஆகுது ஆகும் அப்படின்ட்டாரு. 2 நாள் 21 நாள் ஆயிடுச்சு.
21 நாள் 50 நாள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இது என்ன ஆகும்? அதனால தான் சில விவரமான ஆளுங்களும் அதான் உங்களுக்கு டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துக்கிறாங்களே அப்படின்னாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, அதான் உங்களுக்கு மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குதுல்ல அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு கவிதை ஒன்று படித்தேன். கவிஞர் மு மேத்தா எழுதிக்கிறாரு. கோட்டை தள்ளி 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 போட்டுக்கின்னு கோட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம் அப்படின்னு இந்த உலகம் நினைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி 2 நாள்ல 21 நாள் 50 நாள் அப்படியே தள்ளி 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 போட்டுன்னு 5 மாசத்துக்கு நம்ம கதை ஓடும் போலகுதே. 5 மாசம் இந்த ஏடிஎம் வாசல்ல உட்காந்து நான் என்ன படாத பாடு பட போறேன்னு தெரியல.
இதே ஐயா Apollo ஆஸ்பத்திரியில் நடக்குது. முதல்வர் 2 நாள்ல சிகிச்சை முடிஞ்சு வீட்டுல வருவோம் சொன்னாங்க. அப்புறம் 10 நாள் கழிச்சு இன்னும் கொஞ்ச நாள் சிகிச்சை எடுக்கணும்னாங்க. அப்புறம் மருத்துவர் கண்காணிப்புலயே இருக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் குணமாயிருச்சுன்னாங்க. அப்புறம் திடீர்னு இன்னும் 7 வாரம் எடுக்கணும் சிகிச்சைன்னாங்க. அப்புறம் இப்ப என்னன்னா குணமாயிருச்சு, எப்ப வேணாலும் வீட்டுக்கு போகலான்னாங்க. எப்ப வேணாலும் வீட்டுக்கு போகலாம், ஆனா அதை அவங்க தான் முடிவு பண்ணணுமா? அப்படி எப்ப வேணாலும் வீட்டுக்கு போகலாம், அவங்க தான் முடிவு பண்ணணும்னு சொன்னவங்க திருப்பி வேற ரூமை மாத்தி இதே ஆஸ்பத்திரியில இருக்க வச்சிருக்காங்க. ஒண்ணுதான் புரியல. முதல்வர் வந்து இட்லி சாப்பிட்டாங்க, ஆப்பிள் சாப்பிட்டாங்க, டிவி பார்த்தாங்க, அதிகாரிகளை சந்திச்சாங்க, அமைச்சர்கள் கூட எல்லாம் கலந்து பேசினாங்க, போன் பேசினாங்கன்னு சொல்றாங்களே, ஒரு தடவை கூட கண்ணுல பார்க்க முடியலையா. இங்கனையே மாப் போட்டு திரிகிற ஒரு தடவை பார்க்க முடியாது. அதை நான் விடுங்க, எவ்வளவு தொண்டர்கள் ஆஸ்பத்திரி வாசல்ல ராப்பகலா டீ தண்ணியை சாப்பிட்டுக்கிட்டு கிடக்காங்க. அவங்க கண்ணுல காட்டலாம் ஒரு வீடியோ, ஒரு போட்டா.
எல்லாம் நம்ம பிரதமர் மாதிரி தான். ஜப்பான் போனாரு, சைனா போனாரு, லண்டன் போனாரு, எங்கெங்கேயோ போனாரு. அமெரிக்கா நாடாளுமன்றத்துல கூட போய் பேசுவாரு. ஆனா நம்ம ஊர் நாடாளுமன்றத்துல வந்து நான் இது அப்படின்னு வந்து பேச மாட்டாரு. அதே மாதிரிதான் அப்போலோல முதல்வருக்கு இப்படி இருக்கிறாங்க, இந்தாங்க போட்டா பாருங்க வணக்கம் சொல்றான் அப்படி இருந்தா எல்லாருக்கும் திருப்தியாக போகுது.
எதையோ மறைக்கிறாங்களோ. உடம்பு சரியில்லை, 2 நாள் காய்ச்சல்னு முதல்வரை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. அப்புறம் இதய நோய் சிகிச்சைக்குன்னு ஒரு டாக்டரை கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் சிறுநீரகத்துக்கு பாக்குறதுக்கு ஒரு டாக்டரை கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் உடல் உறுப்பு கோளாறுக்கெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு டாக்டரை கூப்பிட்டு வந்தாங்க. பிசியோதெரப்பிக்கு ஒரு டாக்டரை கூப்பிட்டு வந்தாங்க. நுரையீரலுக்குன்னு ஒரு டாக்டரை கூப்பிட்டு வந்தாங்க. இப்படி மாத்தி மாத்தி டாக்டர் லண்டன்ல இருந்து வராங்க, சிங்கப்பூர்ல இருந்து வராங்க, டெல்லியில இருந்து வராங்க. முதல்வர் அவர்களுக்கு ஒன்றுமில்லை, அம்மா அவர்களுக்கு ஒன்றுமில்லைன்னு பொன்னையன் அவர்களும் CR Saraswati அவர்களும் மாறி மாறி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே மாறி மாறி டாக்டர்கள் உள்ள போறாங்களே.
இந்த பிரதமரும் இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லும் போதுதான் நமக்கும் குபீர்னு பயமாகுதுமா.
சொல்றாரு, இனிமே வந்து கள்ள நோட்டே இருக்காது, கள்ள பணம் இருக்காது, ஊழலே இருக்காது, எவனுமே லஞ்சமே வாங்க மாட்டான், இனிமே கருப்பு பணமே இருக்காது, தீவிரவாதிகளே இந்த பக்கம் வரமாட்டாங்க, பாகிஸ்தான் இந்த பக்கம் தலை வச்சே படுகாது, இந்தியாவுக்கு ஒரே வளர்ச்சி தான், இந்தியா வந்து இதோ வளர்ச்சி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கிறாரு. மவனை 20 ரூபாய்க்கு அவன் லோல் பட்டுனுக்குறான். டீ குடிக்க போய் கடையில் நின்று தீவிரவாதி மாதிரி முழிக்கிறான். பாக்கெட்ல கை விட்டு 100 ரூபா இதை எடுத்து எப்படி கொடுத்து டீ வாங்கி கொடுக்குறது அப்படின்னு அப்படியே 100 ரூபா நீட்டினா கடைக்காரன் தீவிரவாதி மாதிரி முழிக்கிறான். இவன் 100 ரூபா கொடுத்தானே இவனுக்கு சில்லறையை நான் எப்படி கொடுக்குறது? ஏங்க ஏடிஎம்ல பணம் இல்லைன்னு கேட்டதுக்கு அதுக்காக தான் நான் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கிறேன் தெரியுமா அப்படின்றாருங்க பிரதமர். ஏங்க பணம் இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாரும் ஒரு சிலுவை போருக்கு தயாராகுங்கோ அப்படின்றாரு. ஏங்க சோத்துக்கு வழி இல்லாம அவன் இருக்கிறான், நீங்க என்னடான்னா சண்டை போட வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருக்குது.
இதே மாதிரி நிலைமை தான் Apollo ரெட்டிக்கும். அம்மா எப்படி இருக்காங்கன்னா நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. எப்போ டிஸ்சார்ஜ்னு கேட்டா அதான் அவங்க தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாரு. பூர்ண குணம் அடைச்சிட்டாங்களான்னா சுத்தி இருக்கிறதெல்லாம் உணர்றாங்க அப்படிங்கிறாரு. ட்ரீட்மெண்ட் தொடர்றாருன்னா மக்களோட வேண்டுதல் தொடருது அப்படிங்கிறாரு. Apollo மேல எந்த பழியும் வந்துடக்கூடாதுங்கிற பதட்டம் தான் வெளியே தெரியுது. பிரதமர் மோடி அவர்கள் அழுதுட்டாரு, ஆனா Apollo reddy இன்னும் அழுகல. அவ்வளவுதான், வேற என்னய்யா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி, உங்களுக்கும் தெரியணுமா? அப்ப Subscribe பண்ணுங்க. அட பண்ணுங்கய்யா, இதுல என்னய்யா பார்த்துக்கிட்டு உண்மை வேணுமா வேணாமா?